பெரிய மண்புழு பாருப்பா. இந்த மஞ்சள் எல்லாத்தையும் நம்ம இந்த வெள்ளை டப்பாயில் நட்டுடலாம். நம்ம இதில் தான் சாம்பார் வெங்காயம் வச்சுருந்தோம். மண் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் இன்னும் கொஞ்சம் கொட்டிடலாம் மண் எடுத்துன்னு வந்து. கத்திரிக்காய் செடி, பெரிய கத்திரிக்காய் செடி எடுத்துன்னு வந்து நம்ம இதில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி அது வராமல் இருக்குதுன்னு பார்க்குறேன். காய் எப்படி வெடிக்குது கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். இதில் வச்சுக்கலாம் பெரிய கத்திரிக்காய். இதில் வந்து மண் கலவை கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் வந்து இன்னும் கொஞ்சம் மண் கொட்டிக்கலாம். இது வந்து நம்ம மஞ்சள் நட்டு வச்சுருந்த மண் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது மண் கலவையில் எல்லாம் கலந்துருக்குது. நம்ம இதை இந்த கத்திரிக்காய் செடி கொட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காய் செடியை மாற்றி நடணும் நடணும் நடணும்னு சொல்லினே இந்த நான் ரொம்ப நாள். பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செம்பருத்தி செடியிலையும் எந்த பூவுமே இல்லை. நெல்லிக்காய் மரத்துலலாம் பாருங்க எறும்பு இருக்குது. நான் வந்து அந்த எறும்பு சாக்கு எடுத்து எல்லாத்துக்கும் போட போகிறேன். இப்படி போடணும்பா. இப்படி போட்டாக்கா அதில் எறும்பு போவதான். பொன்செல்வி சிஸ்டர் இப்படி தான் போடுறாங்க. நம்ம இன்னைக்கு போட்டு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கா பார்க்கலாம் இதில் எறும்பு இருக்குதா என்னன்னு சொல்லிட்டு. வந்து மிளகா செடியில் எல்லாத்துலேயுமே போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே ஒரு மிளகா வச்சுக்கிட்டு பாருப்பா. இந்த பழுத்து பிறகு தான் தெரியுது அது வெளியே. நான் எல்லாத்துலேயும் போட்டு விட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் மறுபடியும் எறும்பு வருதா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிச்சத்தை நாளைக்கே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நேரம் இல்லை. இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இங்கே மிளகா போக போக எல்லாமே பழுத்து இருக்குது. ஒரு 10 மிளகா கிட்ட பழுத்து இருக்குது. இதுவும் நம்ம அப்புறமா பறிச்சுக்கலாம். இன்னைக்கு வந்து கனகாமரம் செடியிலையும் பூ அவ்வளோவா இல்லை. ஒரு மணி நேரம் கூட ஆகட்டும் செல்லாம். ஒரு வேலை செஞ்சால் ஒழுங்காக செய்யணும் இல்லைப்பா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது போட்டு இங்கே வச்சிடலாம் எதிர்க்கோ. நாளைக்கு வந்து பார்க்கலாம் யாருன்னா கிள்ளி இருக்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு. பூவு வண்டு இருக்குது இதில். இன்னைக்கு நம்ம.